உங்கள் அமைதியான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு கோவை அனன்யாசின் நன்னா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.
அன்பு நெஞ்சங்களே, எப்படி இருக்கீங்க? ஒரு வாரத்துக்கு பிறகு நம்முடைய mussolini தொடர் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சிங்க. சரி, இன்றைய எபிசோட் என்ன அப்படின்னா, 1926ஆம் ஆண்டுங்க, ஏப்ரல் 7ஆம் தேதி, சரியா காலையில மணி 10:58ங்க. mussolini அப்படியே வராரு. டக்குன்னு அவரு சுடப்படுறாருங்க. சுட்டது யாருன்னா ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க பெண்மணிங்க. அவங்க பேரு வயலட் கிப்சன். இன்னும் சொல்ல போனா mussolini மீது நிகழ்த்தப்பட்ட முதல் கொலை முயற்சி தாக்குதல் இதுதாங்க. வரலாறு அப்படிதான் பதிவு செய்து. எதனால mussolini சுடப்பட்டாரு, இதை தான் இன்றைய நம்முடைய எபிசோட் 3ல வந்து பார்க்க போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். தொடருக்குள் பயணிக்கலாமா? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை கொடிது அப்படிங்குவாங்க. சின்ன வயசுல வறுமை வந்துடக்கூடாதுங்க. அது நம்மளை வாட்டி எடுத்துரும், புரட்டி போட்டுரும் வாழ்க்கையே. இது உலகம் முழுக்கவே பொருத்தமான ஒரு உதாரணம் தாங்க. அதுக்கு ரொம்பவே பொருந்தி போனது முசோலினியுடைய இளமை காலங்க. எப்ப பார்த்தாலும் பசி, பட்டினி, வறுமை, ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கடன் பிரச்சனை. ஆனா முசோலினியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சும்மா எதையுமே வாங்கிட மாட்டாரு, சும்மா எதையுமே செஞ்சிட மாட்டாரு. உழைப்பின் மூலமா தான் எல்லாத்தையும் பெறணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பாரு. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே உக்காந்துட்டு இருக்காரு. என்னப்பா எதுவுமே வாழ்க்கை செட்டில் ஆகல, எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. அப்ப ஜன்னலுக்கு வெளியில அந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு முதியவர் மண்வெட்டி பிடிச்சு விவசாய வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் பேரு பிலிப்போன்கா. உடனே என்ன நினைச்சாரோ தெரியல, mussolini டக்குன்னு அங்க போறாரு. ஐயா பெரியவர், அந்த மண்வெட்டியை கொடுங்க அப்படிங்கிறாரு. பெரியவர் அப்படியே பாக்குறாரு. கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு படபட படபடன்னு இவர் அந்த விவசாய வேலை எல்லாவற்றையும் செய்ய தொடங்குறாருங்க. mussolini மண் வெட்டி எல்லா அந்த இதையும் பண்றாரு. திரும்பி பார்க்காம எல்லா வேலையும் செய்யறாரு. டக்குன்னு முடிச்சுட்டு அப்படியே அங்கிருந்து நகர்றாருங்க. வியர்வை வழிய வழிய வேலை பார்த்துட்டு ரொம்ப காமா வீட்டுக்கு வராரு. இப்ப அவருடைய உடம்பும் சரி மனசும் சரி அப்படியே ஒரு தியானம் அமைதியில இருக்கு. இதுதான் முசோலினியுடைய இயல்பான பண்புங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி ஆக்கப்பூர்வமா எதுலையாவது ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாரு. மனசையும் உடம்பையும் சும்மாவே வச்சிருக்க மாட்டாரு. ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த சம்பவம். அங்க இத்தாலியை பொறுத்த வரைக்கும் முன்னவே நம்ம சொன்ன மாதிரி தாங்க, வறுமை அதிகமாக இருந்தது, வேண்டிய வேலை வாய்ப்புகள் அங்கே இல்லை, அரசாங்கமும் பெருசாக இல்லை, பல்வேறு உள்நாட்டு கழகங்கள், பஞ்சாயத்துகள்னு ஒரு மாதிரி சரியில்லாத ஒரு தேசமா அந்த சூழல் அப்படி இருந்துட்டு இருந்ததுங்க. அதே நேரத்தில் இத்தாலியை சேர்ந்த பலருக்குமே ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கிற தேசம், நாடு அப்படின்னா பக்கத்திலேயே இருக்கிற சுவிட்சர்லாண்டு. இத்தாலியிலிருந்து பல இளைஞர்கள் அங்கே போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க, சுவிஸ்க்கு போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அங்கே போனால் உடனே வேலை கிடைச்சிரும், நல்லா செட்டில் ஆகிடலாம், எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும், இப்படி பல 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 காரணங்கள்.
இங்க mussolini வாழ்க்கைக்கு திரும்புவோம். பசி, பட்டினி, வறுமை இருந்தது இல்லையா? என்ன பண்றதுன்னு தெரியல. சும்மாவும் வெட்டியா வீட்டுல இருக்க முடியாது. அவரும் யோசிக்கிறாரு, சுவிட்சர்லாண்டுக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு. அந்த நேரத்துல தன்னுடைய அம்மா கிட்ட பணம் கேட்கிறாரு. நான் இந்த மாதிரி வேலைக்கு போறேம்மா, அங்க போனா நல்ல எதிர்காலம் கிடைக்கும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா அப்படிங்கிறாரு. என்ன நினைச்சாங்களோ தெரியல, அவங்களுடைய அம்மா ஆசிரியை அவங்களும் பணம் கொடுத்து அனுப்பிடுறாங்க. டக்குன்னு இங்கிருந்து பெட்டியை எடுத்துட்டு, தமிழ் சினிமாவில் ஏன் உலக சினிமாக்கள்ல பல இடங்களை பார்த்துருப்போம், பொட்டி எடுத்துட்டு கிளம்புவாங்க இல்லையா? ஆனா திரைப்படங்களை பார்த்தோம்னா அந்த ட்ரெயின் நகர்ந்த உடனே ஒரு அப்படியே ஒரு ஸ்லைடு இப்படி சுத்துற மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்த்தா இவங்க பணக்கார ஆயிடுவாங்க, பெரிய வசதியானவங்க ஆயிடுவாங்க, ஒரே பாட்டுல ஜெயிச்சவங்கலாம் இருப்பாங்க. வாழ்க்கை அப்படிலாம் கிடையாதுல்ல. ஒரு பாட்டுல ஜெயிச்சா இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்கலாம். அது நிறைய கஷ்டங்கள், நிறைய பயணங்களுக்கு பிறகுதான் அதுல ஒரு சிலர் ஜெயிச்சிருக்காங்க. இவரு வெற்றி அடைஞ்சிருவோங்கிற நம்பிக்கையில mussolini பயணிக்கிறாரு. கையில சுத்தமா பைசாலாம் அம்மா கொடுத்து அனுப்புனதுதான். அங்க போன நேரத்துல திடீர்னு செய்திகளை பாக்குறாரு. அவருக்கு பயங்கரமான ஷாக்குங்க. என்னன்னா சோசியலிஸ்ட் கட்சியை சார்ந்த பலரும் கைது செய்யப்படுறாங்க. அந்த பேரை உத்து பார்த்தா அவருடைய அப்பா அலெக்சாண்ட்ராவுடைய பெயரும் கைது செய்யப்பட்டவர்களுடைய லிஸ்ட்ல இருக்குங்க. என்ன பண்றது, ஊருக்கே திரும்பிடலாமா? ஒரு படத்துல வடிவேல் சொல்வார்ல, வெற்றி கொடி கட்டுன்னு நினைக்கிறேன். என்ன கிளி இங்கே இருந்துடலாமா, இல்ல ஜோசியரை துபாய்க்கே திரும்பி போயிடலாமா அப்படின்னு கேட்பார்ல, நீயே ஒரு நல்ல சிட்டா எடுத்து போடு அப்படின்னு. அந்த மாதிரி தான் இவருடைய வாழ்க்கையும் இருந்தது. ஆனாலும் திரும்பி போவேனா, ஒருவேளை நம்ம திரும்பி போகணும்னு நினைச்சிருந்தா அம்மா நமக்கு பைசா கொடுத்து அனுப்பியிருக்க மாட்டாங்களே. அவங்கள பொறுத்த வரைக்கும் சுவிட்சர்லாந்து போனாலாவது பையன் நல்லா இருப்பான் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் அப்படின்னு சுவிட்சர்லாந்து அங்க பயணிச்சிட்டாரு. அங்கிருந்து திரும்பி வரல. அவங்க அப்பாவுக்கும் கிட்டத்தட்ட 6 மாத சிறை காலம்ங்க. இங்க சுவிட்சர்லாண்ட்லயும் mussolini ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவர் இங்க இருந்து கிட்டத்தட்ட 36 மணி நேரம் பயணத்துக்கு பிறகு வந்து சேர்ந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா வெர்டன், முக்கியமான ஒரு நகரங்க. பொழப்புக்காக இங்க வராரு, வேலை தேடுறாரு. கையில இருந்த கொஞ்சம் பைசாவும் தீந்துருது. எங்க போறதுன்னு தெரில, எங்க தங்குறதுன்னு அவருக்கு தெரியல. அதாவது சென்னைக்கு எப்படியாவது நம்ம எதிர்காலம் நல்லா இருக்குன்னு எத்தனையோ பேர் பட்டணம் போகலாம் அப்படின்னு கிராமத்துல இருந்து கிளம்பி வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தாங்க. தங்குறதுக்கே இடம் இல்லை இல்லையா? போறாரு, ஒரு அப்படியே பாக்குறாரு, ஒரு பெரிய பாலம் தெரியுது. பரவாயில்ல, இதுதான் நம்மளுடைய வீடு அப்படின்னு நினைக்கிறாரு. நமக்கு ஃபேன் இல்லைன்னா என்ன, மேல இருந்து இயற்கையை நமக்கு காத்து கொடுக்குது, நமக்கு வானமே கூரை, நம்மளுடைய தரை தான், நம்ம இந்த பூமி பந்து தான் நம்மளுடைய தரைத்தளம், சுத்தி இருக்கிற இந்த வெளி அண்ட வெளி தான் நம்முடைய ஜன்னல்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெட்ட வெளியில படுத்து தூங்குறாரு. இப்படிதான் அவருடைய வாழ்க்கை போகுது. இதுல ட்ரெயின்ல ஒரு பயணிச்ச நேரத்துல சக பயணி அவர்கிட்ட பேசிட்டு வர்றாரு. அவருடைய அட்ரஸை முகவரியை வாங்கி வச்சுக்கிறாரு. வாங்க என்னை வந்து பாருங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ற அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நம்பிக்கையில அடுத்த நாள் அங்க போறாரு, வேலை கேட்டு போறாரு. அவர் எதுவும் சொல்ல, நீங்க போயிட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிடுறாரு. மறுபடியும் வேலையில இருக்க நீங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் அதுக்கு அடுத்த நாளும் போய் பார்க்கறாரு. பார்த்த உடனே ஏதாவது அவர் நமக்கு வேலை கொடுத்துருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு நம்பிக்கையா போறாரு mussolini. ஆனால் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய நம்பிக்கையை எத்தனையோ பேர் தவிடுபடி ஆக்கியிருப்பாங்க இல்லையா?
இவரும் அப்படியாக முசோலினியுடைய நம்பிக்கையை தவிடுபடியாக்குறாரு. ஃபர்ஸ்ட் சாப்பாடு போடுறாரு. நல்லா சாப்பிடுங்க தம்பி அப்படிங்கிறாரு. சாப்பிட்றாரு mussolini. அப்படியே சாப்பிட்டு முடிக்கிற நேரமா பார்த்து, தம்பி தப்பா நினைச்சிக்காதீங்க, சுவிட்சர்லாண்டில் முன்ன மாதிரி நிலமை இல்லை, உடனே வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம், ஆனால் கிடைக்கும், நம்பிக்கையை தளராதீங்க. ஆனால் இப்போ என்னாலையும் பெருசாக உதவி செய்யக்கூடிய ஒரு சூழல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைசாவை மட்டும் வச்சுக்கோங்க, உதவிக்கு இருக்கட்டும் அப்படின்னு கொடுக்குறாரு. சுருன்னு கோவம் வருது முசோலினிக்கு. ஆனாலும் காமிச்சிக்க முடியாதுல்ல, அந்த அளவுக்கு வறுமை, வேலை வாய்ப்பு இல்லாத பிரச்சனைகள் நிறைய இருக்கு. கனவுகள்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி மனக்கண் முன்னாடி வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ரோஷம் இருக்குல்ல, சும்மா போயிட்டு ஒருத்தர்கிட்ட பொருள் வாங்குறதா, அதுவும் சாப்பிட்டுட்டு, இது முசோலினியை ரொம்பவே உழுக்குது. இருந்தாலும் இந்த வறுமையில இந்த பணம் ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். அப்படியே வேண்டா வெறுப்பாக பணத்தை வாங்குறாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி உங்க உதவிக்கு. கோவத்தை காமிச்சிக்காம பதில் சொல்றாரு. டக்குன்னு தன்னுடைய பையில இருந்து ஒரு சின்ன ஒரு கத்தி எடுக்கிறாரு. என்னது ஏதாவது அட்டாக்கா அப்படிலாம் நினைச்சிட வேணாம் ஐயா, இந்த கத்தியை வச்சுக்கோங்க, அராபிய கத்தி ரொம்ப முக்கியமானது, சும்மா வேணாம், இந்த கத்தி வச்சுக்கோங்க, பின்னாடி உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு அதை கொடுத்துட்டு நன்றி வணக்கம் அப்படின்னு கிளம்பி வராரு. சின்ன வயசுல செருப்பு இல்லாம கூட நடந்திருக்கேன் அப்படின்னு சிவாஜி படத்துல ரஜினி சொல்லுவாரு. அந்த மாதிரி மறுபடியும் கனவு மட்டும் முன்னாடி இருக்கு, வயித்த கிள்ளுது பசி, எங்கேயும் வேலை கிடைக்கல, தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்காரு. வயிற்றுல ஈரத்துணியை கட்டிட்டு பயணிச்சுட்டு இருக்காரு. கிடைக்கிறப்பெல்லாம் தண்ணி மட்டும் குடிச்சுக்கிட்டு பசி ஆறிக்கிறாரு. ஆனாலும் ஒரு வேலை கிடைக்கணும், அந்த வைராக்கியம் மட்டும் குறையில, ஊருக்கு திரும்பி போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அட்லாஸ்ட் ஒரு கட்டட இடத்துல வந்துட்டு அவருக்கு வேலை கிடைக்குதுங்க. கட்டட உரிமையாளர் இவருக்கு வேலை கொடுக்குறாரு. ஒரு 2-3 நாள் போறாரு. திடீர்னு அந்த கட்டட உரிமையாளர் இவரை திட்டுறாரு, தம்பி இது சும்மா எழுதுற வேலை கிடையாது, கோட்டு சுட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இங்க வந்தா வேலை கிடைச்சிருமா, இங்க வந்தா உடம்பு வளைஞ்சி வேலை பார்க்கணும் அப்படின்னு இவருடைய அந்த தோற்றம் இது மேல ஒரு காழ்ப்புணர்வோடு கடுமையா கத்துறாரு அந்த கட்டட உரிமையாளர். சூழ்நிலைக்கு வந்ததே பாருங்க கோபம். ரட்சகன் படத்துல நாகார்ஜுனாவுக்கு அப்படியே கையில நரம்பெல்லாம் வருமே, அது மட்டும்தான் வரலைங்க. அந்த அளவுக்கு அப்படியே நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறிடுது. ஆனாலும் ரோசப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைல்ல, ஏழை ரோசப்பட்டா கால் பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அந்த நேரத்தில் நினைக்கிறாரு. இருந்தாலும் இவர்கிட்ட இதுக்கு மேலே வேலை பார்த்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, உங்க வேலையும் வேணாம் எதுவும் வேணாம், நான் வேலை பார்த்த இந்த 2 நாளைக்கு எனக்கு ஒழுங்கா கூலியை கொடுத்துருக்க அப்படின்னு கோபமா பேசுறாரு mussolini. என்ன பெரிய கூலி, நீ செஞ்சதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு வேலையா அப்படின்னு சில காசுகளை எடுத்து அவருடைய மூஞ்சிலேயே விட்டெறிகிறாரு. அந்த காசை விட்டெறிஞ்சதை விட அந்த கட்டட உரிமையாளர் சொன்னதுதான் முசோலினியை ரொம்பவே பாதிப்படைய வச்சது. என்னன்னா, இது நீ சம்பாதிச்சதுன்னு நினைச்சுக்காத, திருடி எடுத்துட்டு போன மாதிரி நீ நினைச்சுக்கோ, அப்படித்தான் இந்த காசு அப்படின்னு வீசுறாரு. அந்த வார்த்தைகள் முசோலினியுடைய இதயத்தை அப்படியே கிழிக்குது, கோபத்தை உருவாக்குது, ரத்தம் அப்படியே பீறிட்டு கிளம்புது. ஆனாலும் அத்தனை கோபத்தையும் அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு அமைதியா போறாரு. இந்த உலகத்துல மிகப்பெரிய கொடுமை வறுமை தான், முன்ன சொன்ன மாதிரி. அதுலயும் கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளுக்கு மேலாக சர்வாதிகாரியாக இத்தாலியை கட்டி போட்ட ஒருத்தர் ஒரு ரொட்டி துண்டுக்காக நாள் முழுக்க கால் கடுக்க நடந்திருக்காரு, அலைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, அதான் வரலாறு இப்படி பல்வேறு ஆச்சரியங்களை அதிர்ச்சியங்களை உருவாக்குனதா தான் இருக்குங்க. முசோலினியுடைய வரலாறும் இப்படியானதாகத்தான் இருந்தது. முதல்ல அவருக்கு அப்போ தோணுனது என்னன்னா, தன்னுடைய பிஞ்சு போன ஷூவை ஒரு நல்ல கடையில கொடுத்து தைக்கணும். ஏன்னா கட்டட வேலை பார்த்து ஷூ பிஞ்சு போயிடுச்சு. ஒரு செருப்பு கடையை நோக்கி அப்படியே காலார நடக்கிறாரு. மனசுக்குள்ளார அந்த கனவுகள் இன்னும் இன்னும் கூடுதல் வைராக்கியத்தோடு திரும்ப திரும்ப மனக்கண் முன்னாடி வந்து கொண்டே இருந்தது. mussolini சுவிட்சர்லாந்துல இருந்த அந்த 2 ஆண்டு காலம், 1902 to 4 வரை இருந்த அந்த 2 ஆண்டு காலம் பலரும் பல விதமாக எழுதியிருந்தாங்க. ஆனா முசோலினியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வரலாற்றை அந்த காலகட்டத்துல ரொம்ப தனக்கான ஒரு பயிற்சி காலம் மாதிரி தான் அவர் நினைச்சிருந்தாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வறுமை, பசி, பட்டினி அவரை வாட்டி எடுத்துட்டு இருந்தது. சுருக்கு சுருக்குன்னு வயித்தை கிள்ளிக்கிட்டே இருக்கும் பசி. நிறைய பேர் நம்மளாம் அனுபவிச்சிருப்போம். ஏன்னா நம்மள பெரும்பாலானவங்க கஷ்டப்பட்டு தானே ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த பசி எந்த அளவுக்கு கொடுமைன்னு புரியும் இல்லையா? அதை அதிக நாட்கள் mussolini அனுபவிச்சாரு. கையில பைசா கிடையாது. அவர் கையில இருந்தது எல்லாமே மாபெரும் பொது உடைமைவாதியான காரல் மார்க்ஸ் அவருடைய உருவம் பொதித்த ஒரு நிக்கல் மெட்டல் தாங்க. ஆனா அதை விற்கிறதுக்கு முசோலினிக்கு மனசு வரலைங்க. பணம் இருந்தா டாஸ் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ஓரளவு வசதி இருக்கக்கூடிய இடத்துல தங்கிப்பாரு. இல்லைன்னா முன்ன நம்ம சொன்ன மாதிரி தான் வானமே கூரை, பூமி பந்தே தன்னுடைய வீடு அப்படின்னு கிடைச்ச இடத்துல அப்படியே ஒரு நாடோடி போல, ஜிப்சி போல வந்துட்டு அவரு படுத்துறங்குவாரு. இதுதான் அவருடைய இளமை காலமாக சுவிட்சர்லாந்துல இருந்ததுங்க. அப்படிதான் ஒரு நாள் அவரு படுத்திருந்த நேரத்துல டக்குன்னு 2 போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. தட்டி வச்சு டட் டட்டுன்னு தட்டுறாங்க. பெருசா முழிப்புல மறுபடியும் திடீர்னு ஏதோ அதிர்ற மாதிரி சவுண்டு கேட்டு முழிக்கிறாரு mussolini. தம்பி யார்ப்பா நீ அப்படிங்கிறாரு. இல்லையா நான் வேலை தேடி வரேன்னா. அதெல்லாம் நம்ப முடியாது, பார்த்தா வேற மாதிரி இருக்கு வா அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுறாங்க. ஒரு இரவு ஒரு பகல் இவர் எவ்வளவோ சொல்லியும் அவங்க கேட்கல. பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல அடுத்தடுத்த அதிகாரி வராங்க. mussolini சொல்றாரு வேலை தேடி தான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. நிறைய விஷயங்களை அறிவுபூர்வமாக எடுத்துரைக்கிறாரு. அந்த சீனை எப்படி நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம்னா, ஓகே ஓகே படத்துல எப்படி சந்தானம் நைட்டு முழுக்க மிமிக்ரி பண்ணுவாரு, அப்படி இவர் காமெடி பண்ணல. இவர் முழுக்க முழுக்க தத்துவார்த்த ரீதியாக நிறைய விஷயங்களை பேசுறாரு. போலீஸ்காரங்களே ஆச்சரியப்படுறாங்க, என்ன இவ்வளோ அறிவு இந்த சின்ன பையனுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் உண்மையிலேயே வேலை தேடி தான் வராரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, சரி தம்பி இப்படிலாம் ரோட்லாம் படுத்தவங்க கூடாது அப்படின்னு புத்திமதி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களாலையும் கூட இந்த வறுமையை ஒழிக்கக்கூடிய வாழ்க்கை முறையை, அதற்கான விடிவை சொல்ல முடியல. ஆனா அந்த விடிவை நான் கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த நேரத்திலும் மனசுக்குள்ள வைராக்கியமா நினைச்சுக்கிட்டாரு mussolini. எல்லா பக்கமும் வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்காரு. அவர் எதிர்பார்க்குற மாதிரி வேலை கிடைக்கல. ஆனாலும் தன்னுடைய பேச்சின் மீது அபார நம்பிக்கை கொண்டவராக mussolini இருந்தாரு. மக்களை வசியம் செய்யணும்னா அந்த பேச்சுல நிறைய அழகியல், அந்த பேச்சுல நிறைய நம்பிக்கையான வார்த்தைகள் எல்லாவற்றையும் கொண்டு வரணும். அதற்கு நிறைய வாசிக்கணும். ஸோ இன்னொரு பக்கம் வாசிப்பை நோக்கி பயணிக்கிறாரு mussolini. இந்த பக்கம் வாழ்க்கைக்காக வேலை தேடியும் அலைஞ்சிட்டு இருக்காரு. எங்க திரும்பினாலுமே சுவிட்சர்லாந்துல பொறுத்த வரைக்கும் கசாப்பு கடையில வேலை கிடைக்கும், இல்லைன்னா கட்டட தொழில் செய்யக்கூடிய வேலை கிடைக்கும். அப்படிதான் ஒரு இடத்துல ஒயின் உரிமையாளர் ஒருத்தர், அவர்கிட்ட வந்து வேலை கிடைக்குது. என்னன்னா, நீ 2 வேளை நீ சாப்பிட்டுக்கலாம், மற்றபடி வேற பெருசா வருமானம் கிடையாது, பைசாலாம் கொடுக்க முடியாது, சம்பளம் கூலின்லாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு என்ன வேலை அப்படின்னா, அந்த 3 சக்கர வாகனத்துல, எப்படி நம்ம மிதி வண்டி மாதிரி எடுத்துட்டு போமே, அந்த வண்டியில நிறைய அந்த ஒயினு இதெல்லாம் வச்சுக்கிட்டு கேன்கள்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடமா சப்ளை பண்ணோம். 2 வேளை சாப்பிட்டுக்கலாம். அதில் சப்ளை பண்ணுற இடத்துல சில டிப்ஸ் கொடுப்பாங்க. அது இவருடைய கை செலவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொடிது கொடிது வறுமை கொடிது, இளமையில் வறுமை அதை விட கொடிது அப்படின்னு முன்னையே சொன்னேன் இல்லையா. இவை எல்லாவற்றை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, சாப்பிட்றப்ப திட்டு வாங்குறது, சாப்பிட்றப்ப அதை சொல்லி காட்டுறது, அது உலகத்திலேயே மோசமான ஒரு கொடுமைங்க. அந்த கொடுமையை அதிக அளவுல சந்திச்ச ஒருத்தரா இருந்தாரு mussolini. அந்த ஒயின் ஷாப்புடைய அந்த உரிமையாளருடைய மனைவி பார்த்தோம்னா எப்ப பாரு முசோலினியை கரிஞ்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீ என்ன வேலை செஞ்சிடுற, ஆனா நேர நேரத்துக்கு நல்லா வந்து கொட்டிக்கிறிய, இப்படி இருக்கிய அப்படின்னு திட்டுவாங்க. இது போதாததுக்கு ஒயினா எடுத்து குடிச்சுக்கிட்டே இருக்கிய, உனக்கு இதெல்லாம் அதிகமா தெரியலையா அப்படின்னு எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே கண்ணு தண்ணி கண்ணை முட்டிக்கிட்டு வரும். ஆனா அழுதுறக்கூடாதுல்ல, அவமானப்படுத்துறவங்க முன்னாடி நம்ம அழக்கூடாது. வாழ்ந்து காட்டுறதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. மனசுக்குள்ளார முசோலினிக்கு அதே பழைய வைராக்கியம் அப்படியே வருது. இந்த தேசத்தை ஒரு நாள் நான் ஆள போறேன், அதாவது இத்தாலியை ஆள்றப்ப என்னுடைய பெருமை இந்த சுவிட்சர்லாண்டுக்கு வந்து சேரும். மைண்டுக்குள்ள அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்படியான துன்பியல் சம்பவங்கள் அரங்கேறும் பொழுது வேதனைப்படுகின்ற நேரங்களில் எல்லாமே முசோலினிக்கு ரொம்பவே அவருடைய கோபத்தை மட்டுப்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா தாந்தேயின் கவிதைகள் தாங்க. கவிதைகள் உண்மையிலேயே மனதை மயிலிறகால வருடி விடும். இன்னொரு பக்கம் வேருக்கு நீர் ஊற்றுவது போல நம்மளை சரியான திசையில கொண்டு போகக்கூடிய ஆற்றல் கவிதைகளுக்கு, எழுத்துக்கு, புத்தகங்களுக்கு இருக்கு. தாந்தேவுடைய கவிதைகள் தாண்டி நிறைய வாசிச்சாரு. குறிப்பா வாழ்க்கை வரலாறு அவருக்கு ரொம்பவே பிடிச்ச ஒண்ணு. வாசிப்பு செலுத்துறாரு. தோன்றியது எல்லாவற்றையும் எழுத தொடங்குறாரு. சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய சோசியலிஸ்ட் செய்தித்தாள்கள் பலவற்றிலும் இவருடைய கட்டுரைகள் வருதுங்க. யாருப்பா இந்த benito mussolini இந்த அளவுக்கு சூப்பரா எழுதுறாரு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய பெயர் புகழ் பரவ தொடங்குதுங்க. ஆனா முசோலினியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வகையில தன்னுடைய எழுத்துக்களை விட பேச்சுக்கள் மீது ரொம்பவே நம்பிக்கை கொண்டவராக, ஒரு சிறந்த பேச்சாளராக வசியம் செய்யணும்பா நம்ம பேச்சு அப்படின்னு அதுலேயே ஆர்வமாக இருந்தாரு முசோலினிங்க. அந்த ஆர்வம் தான் பின்னாடி அவர் மிக சிறந்த ஒரு ஆளுமை மிக்க ஒரு அரசியல் தலைவராகவும் கொண்டு வந்தது. அதுதான் இன்னொரு பக்கம் சர்வாதிகாரி அப்படின்னு அவரை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கும் கொண்டு வந்தது. அதுதான் அவர் மீதான அந்த கொலை முயற்சி தாக்குதல் வரைக்கும் கொண்டு வந்தது. இப்ப தொடக்கத்துல சொன்ன அந்த காட்சிக்கு அப்படியே திரும்புவோம். 4 ஆண்டு காலமாக இத்தாலியுடைய பிரதமரா இருந்தாரு mussolini. எல்லா ஆட்சியாளர்கள் போலவே அவருடைய வாழ்க்கையும் ரொம்பவே பரபரப்பா இருந்ததுங்க. காலையில 9:30 மணிக்கெல்லாம் பார்த்தோம்னா ஆஸ்ட்ரா இளவரசரை பார்க்க வேண்டியிருந்தது. அந்த வேலை முடிச்சுட்டு அவசர அவசரமாக புறப்பட்டு ரோமுக்கு வந்துருவாருங்க. அங்கிருந்த ஒரு பிரம்மாண்டமான கட்டடத்துல அறுவை சிகிச்சையாளர்களுடைய 7வது சர்வதேச மாநாடு அரங்கேறி கொண்டிருந்ததுங்க. மாநாட்டு அரங்குல தன்னுடைய பாணியில அரங்கம் அதிர அதிர, அதாவது கைத்தட்டல்களை வாங்கி கொண்டு, அதாவது எல்லோருமே அப்படியே உற்று நோக்கக்கூடிய அளவுல நவீன மருத்துவத்துடைய மருந்துகளுடைய அந்த சிறப்புகள் குறித்து ஆழமாக பேசிக்கிட்டே இருந்தாரு, முழங்கிட்டு இருந்தாருன்னு கூட சொல்லலாம் mussolini. பேசி முடிச்சுட்டு அரங்கத்தை விட்டு வெளியே வராரு mussolini. தன்னுடைய கருப்பு லான்சா அந்த காரை நோக்கி அப்படியே பயணிக்கிறாரு. வெளியே எக்கச்சக்கமான கூட்டங்க. ஒரு நாட்டுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவரை பார்க்க இயல்பாவே கூட்டம் வரும் இல்லையா? அப்படிங்க எல்லா பக்கமும் மனித தலைகள். அந்த நேரத்துல ஒரு ஒல்லியான தேகம், அதாவது முடியெல்லாம் பார்த்தோம்னா நரைச்சி போயிருக்கு. அந்த முடியும் அப்படியே காத்துல பறந்துகிட்டே இருக்கு. ஒரு கம்பத்து பக்கத்துல அவங்க நின்றுட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்லை, சுமார் 50 வயது மதிக்கத்தக்க வைலட் கிப்சன் அப்படிங்கிற அந்த பெண்மணிங்க. அந்த பெண்மணி வரலாற்றுல தன்னுடைய பேரை எழுதுவாங்க அப்படின்னு சுத்தி இருந்த யாருமே நினைச்சு பார்த்துருந்துருக்க மாட்டாங்க. ஏன் அடுத்த சில நொடிகள்ல ஒரு பெரிய அதிர்ச்சி அரங்கேற போகுது அப்படின்னு யாருமே நினைச்சு கூட பார்க்கல, முசோலினியும் நினைச்சு கூட பார்க்கலைங்க. அந்த அம்மாவுடைய பாக்கெட்ல பார்த்தோம்னா ஒரு ரிவால்வர் இருக்கு. கூட்டம், mussolini அப்படியே வராரு, எல்லாம் ஆரவாரம் செய்கிறாங்க. அந்த நேரத்துல பாக்கெட்டுக்குள்ள இருந்து அந்த ரிவால்வரை எடுக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அங்க மாணவர் குழுவினர்லாம் திரண்டு இருக்காங்க. உற்சாகமாக ஜூவி நெக்ஷா அப்படின்னு ஒரு பாடலை பாடுறாங்க. அது முசோலினியுடைய பாசிஸ்ட் கட்சியுடைய தேசிய பாடலுங்க. அட நம்ம பாட்டு பாடுறாங்களே அப்படின்னு mussolini மெல்ல அப்படியே திரும்புறாரு. பாட்டு பாடுறப்ப தேசிய கீதம்லாம் ஒலிக்கிறப்ப மரியாதை செலுத்தணும் இல்லையா, அப்படி திரும்பி மரியாதை செலுத்துறாரு. அப்படியே ஸ்லோ மோஷன்ல அவர் திரும்புற நேரத்துல அப்படியே காட்சி இந்த பக்கம் கொண்டு போங்க. பாக்கெட்ல இருந்து அந்த ரிவால்வரை எடுத்து கரெக்டா முசோலினியுடைய நெற்றி பொட்டுக்கு, அதாவது முகத்துக்கு வந்துட்டு குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க கிப்சன், வயலட் கிப்சன்.
அந்த ஒரு செகண்டுங்க திரும்பின நேரத்துல இவங்க ரிவால்வரை, அந்த துப்பாக்கியை அழுத்துறாங்க. குண்டு சல்லுன்னு பாயுது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல முசோலினியுடைய மூக்கை அப்படியே உரசிட்டு போகுதுங்க. அதாவது mussolini அந்த பாட்டு அந்த தேசிய பாடல் பக்கம் திரும்பாம போயிருந்தாருன்னா நிச்சயமாக இந்த குண்டு பட்டு இறந்து போயிருக்கலாம். mussolini இப்படி திரும்பினால அது மூக்குலையும் கன்னத்தையும் மட்டும் உரசிட்டு போகுது. இது முசோலினியோடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றதா இல்ல வயலட் கிப்சனுடைய துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றதான்னு தெரில. ஆனா நம்பிக்கை தளராம ரெண்டாவது ரவுண்டு சுடணும் அப்படின்னு அழுத்துறாங்க, அந்த ட்ரிகரை அழுத்துறாங்க. ஆனா துப்பாக்கி வேலை செய்யல. அதுக்குள்ளார கூட்டம்லாம் குய்யோ முய்யோன்னு கத்துறாங்க, நம்மளுடைய இவர் mussolini தாக்கப்பட்டார், mussolini அவர் மேல துப்பாக்கி சூடு நடந்துருச்சு அப்படின்னு அந்த செய்தி காட்டு தீ மாதிரி பரவுது. உடனடியாக சிகிச்சை ஆரம்பிக்கிறாங்க மருத்துவர்கள். அவருக்கு வந்து சின்னதா மூக்குக்கு மட்டும் பேண்டேஜை போட்டு அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்குள்ளார ஊர் மக்கள் எல்லோருமே முசோலினியை வந்துட்டு ஒருத்தவங்க ஒரு அம்மா சுட்டுட்டாங்க அப்படின்னு வயலட் அவங்கள நோக்கி எல்லாரும் குய்யோ முய்யோன்னு கத்திட்டு போறாங்க. அட்டாக் பண்றதுக்கு போறாங்க. சிலர் அட்டாக்கும் பண்ண தொடங்கிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து காவலர்கள் வயலட்டை மீட்கிறதுக்குள்ளார பெரும்பாடு ஆகிடுச்சுங்க. சரிங்க, யாருங்க இந்த வயலட் கிப்சன் அப்படின்னா அயர்லாந்துல பிறந்து இங்கிலாந்துல குடியுரிமை பெற்றவங்க. முசோலினியை கொல்ல வந்திருக்காங்க. விசாரணை நடக்க தொடங்குது. அட் லாஸ்ட் அவங்க மனநலம் குன்றியவர் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. விசாரணையுடைய முடிவுல அந்த அம்மாவை நீங்க விட்டுருங்க அப்படின்னு mussolini சொல்லிடுறாருங்க. அதனால அவங்கள சிறை வைக்கல. ஆனாலும் மனநலம் குன்றியவர் அப்படிங்கிறதால மனநல காப்பகத்துல அடைக்கப்படுறாங்க வயலட். தான் சாகிற 79வது வயசு வரைக்கும் அந்த மனநல காப்பகத்திலேயே இருந்தாங்க வயலட் கிப்சன். அடைக்கப்பட்டிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். உண்மையில சிறையை விட கொடுமை என்னன்னா மனநல காப்பகம் தாங்க. இதை முசோலினியோ இங்கிலாந்து அரசாங்கமோ அறியாம கிடையாது. சரி, மறுபடியும் அப்படியே ஃப்ளாஷ்பேக் அங்கிருந்து பின்னாடி போவோம். வறுமையில சுழன்று கொண்டிருக்காரு இல்லையா சுவிட்சர்லாந்துல. அப்ப அவருக்கு பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது. ஒரு பொது மேடையில அங்க சோசியலிஸ்ட் கட்சிக்காரர்கள் இருக்காங்க, மிதவாதிகள் இருக்காங்க, புரட்சிக்கும் தங்களுக்கும் தொலைதூரம் இருக்கிற மாதிரி தான் சுணங்கி போயிருந்தாங்க. ஒரு மாதிரியான ஒரு சூழல். அந்த நேரத்துல தான் mussolini இடி முழக்கம் போல முழங்கியபடியே இருந்தாருங்க. அவருடைய பேச்சுல அனல் வீசியது. பொது மேடையில யாரை பத்தியும் கவலைப்படாம தோன்றியதை ஆழமாக அழுத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேச தொடங்கினார். இல்ல இல்ல, முன்ன சொன்னது போலதான் முழங்க தொடங்கினார் mussolini. ஒரு சாதாரண வறுமையால பாதிக்கப்பட்ட, பசியினால துடித்த, சுவிட்சர்லாந்துல வேலை தேடி அங்கு இங்கும் அலைபாய்ந்த ஒரு இளைஞன் எதிர்காலத்துல ஒரு அதிகாரமிக்க முசோலினியாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மேடையில பரிணமித்து கொண்டே இருந்தாரு. இந்த உண்மை அப்போது வரை mussolini அறியவில்லை.
அடுத்த வாரம் சந்திக்கலாங்களா? இதே போல தொடர்களை காண நம்முடைய Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியான சூழலில் இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அப்போ கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.